Hi friends, welcome to DM Rainbows Kitchen. நாம் இன்னைக்கு ரொம்பவே ஆரோக்கியமான வெள்ளை சோளம் கார கொழுக்கட்டை தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நார்மலாக கொழுக்கட்டை அரிசி மாவில் செய்வாங்க. ஆனால் வெள்ளை சோளம் வச்சு இந்த கார கொழுக்கட்டையை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாகவே இருக்கும். வாங்க இந்த ஹெல்தியான கார கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 1.5 டம்ளர் வெள்ளை சோளம் எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு முழுமையாக சோளம் வச்சு இந்த கொழுக்கட்டையை செஞ்சுருக்கேன். இது கூடவே நீங்கள் விருப்பப்பட்டால் அரை டம்ளர் அரிசி கூட சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றி 2லேருந்து 3 முறை நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. சிறுதானியங்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம செய்ய போகிற இதே முறையில் இட்லி, தோசை, கொழுக்கட்டைன்னு சூப்பராக செய்யலாம். மறுபடியும் தண்ணி சேர்த்து 5லேருந்து 6 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. சோளம் நார்மலாகவே ஹார்டாக தான் இருக்கும். அதனால் 7லேருந்து 8 மணி நேரம் நல்லா ஊற விட்டுக்கோங்க. நான் இதை ஓவர் நைட் நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இந்த சோளத்தை கிரைண்டர் இல்லைனா மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் சோளம் அரைக்கும் போதே 1/4 கப் தேங்காய் துருவல் சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. அதில் 3லேருந்து 4 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எல்லா பொருளுமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா 1/4 கப் அளவு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக 3 பச்சை மிளகாவை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகம் பிடிக்கும்னா 5லேருந்து 7 மிளகாய் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூடவே 4 ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த எல்லா பொருளையுமே 5 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க சோள மாவு கரைசலை சேர்த்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. மாவு சீக்கிரமாகவே அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் மாவு அரைக்கும் போதே கூட உப்பு சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் கலரி கொடுத்துட்டே இருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மாவு இது போல் நல்லா கெட்டிப்பட ஆரம்பிக்கும். மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் கலந்து கொடுங்க. மாவு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வரணும். கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு மாவை இது போல் தொட்டு பார்த்தீங்கன்னா கைகளில் ஒட்டாமல் வரணும். இது சரியான பதம். கொழுக்கட்டைக்கான மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாவை முழுமையாக ஆற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் சின்ன சின்ன பகுதிகளாக எடுத்து கைகளில் இது போல் உருட்டி அழுத்தம் கொடுத்து எடுத்துக்கோங்க. சூப்பரான பிடி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. எல்லா மாவையுமே இதே போல் உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், எல்லா மாவையுமே கொழுக்கட்டையாக பிடிச்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் 1 கப் தண்ணி சேர்த்து நல்லா சூடானதுக்கப்புறம் இட்லி தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த கொழுக்கட்டைகளை ஒவ்வொன்றா இது போல் எடுத்து வச்சுக்கோங்க. கடைசியாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை தூவிட்டு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் 10 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க.
பாருங்கள், நல்ல டேஸ்டியான ஹெல்தியான சோள மாவு பிடி கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த கொழுக்கட்டை ரெசிபியை காலையில் டிஃபனுக்கு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இந்த வெள்ளை சோளம் கார கொழுக்கட்டை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் DM Rainbows கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு சூப்பரான ரெசிபியோட பார்க்கலாம். Thank you.